போட்டு போட்டு ம்
சட்டியில் எண்ணெய் காஞ்சிருக்கு.
ம்
ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதில் வந்து வடகம் வடகம் போட்டோன்னே நல்லா பொரியணும். வடகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போடுறோம், பச்சை மிளகாய் ரெண்டு போடுறோம், பூண்டு தட்டி வச்சுருக்கேன்.
பூண்டு.
ஒரு மூணு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு. நீங்கள் கல்லுப்பும் போடலாம், தூளுப்பும் போடலாம். நான் புளியில் கொஞ்சம் கல்லுப்பு ஊற வச்சுருக்கேன், அதனால இப்போ கொஞ்சமாக சால்ட் மட்டும் போட்டுக்கிறேன். இந்த ஜாடி வந்து எனக்கு எங்கள் மாமியார் கொடுத்தாங்க. அவங்களுக்கு அவங்க மாமியார் வந்துட்டு காசிக்கு போனப்போ ஏதோ ரெட் சாண்டல் வுட்டுங்களாம் இது.
காசு
ஸோ அதனால் நான் இது ஞாபகார்த்தமாக அழகாக இருக்குன்னு கொண்டு வந்து வச்சுருக்கேங்க. போட்டுட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுட்டு வெங்காயம் வதக்கணும்னா கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். அதுக்காக தான் அது நம்ம போடுறது. பாருங்க, நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இதுமாதிரி சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி பொடியாக அரிஞ்சிருக்கேன், அதையும் போட்டுருங்க. எப்பவுமே தக்காளி போடுறாங்க, ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஆக்சுவலி இந்த சட்டியும் எங்கள் மாமியார் வீட்டு சட்டி தான் இதுவும். அங்கேருந்து நாங்கள் கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணோம் எல்லாத்தையும், வீடு காலி பண்ணோம். அதனால கொஞ்சம் நல்ல பாத்திரம்லாம் நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதில் மீன் குழம்பு வச்சா அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆச்சு. தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கெலாம். எப்படி நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. நல்லா குத்தி விட்டுட்டிங்கன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதே போல் வெங்காயமும் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆக்சுவலி இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி, ஆனால் கொஞ்சம் நெத்திலியும் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. யூஸ்வலாக அவங்கக்கிட்ட நான் ரெகுலராக வாங்குவேன், அதனால் நான் கேட்குற அளவுக்கு அவங்க தருவாங்க. அதுக்கு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். இதுலேயும் நான் கல் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த நெத்திலி குழம்பு, எறா குழம்பு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், கொஞ்சம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டுட்டு நெத்திலி குழம்பு வச்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் ரெண்டு பெரிய கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ நான் இந்த சைஸ்க்கு கட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க.
எப்போவும் மண் சட்டியில் கலர்றீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கலருங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கரண்டியை போட்டு இது பண்ணோம்னா வீரல் விட ஆரம்பிச்சிடும். அதே போல் இது போல் தட்டக்கூடாது இந்த இதில் போட்டு. ஸோ உடையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்த்து இது பண்ணுங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. குழம்பு மிளகாத்தூள் ஒரு அஞ்சு டீஸ்பூன் போடுறேன். செக் பண்ணிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் தீஞ்சிடக்கூடாது. புளி கரைச்சி வச்சுருக்கேன். செகண்ட் டைம் மறுபடியும் கரைச்சி ஊற்றியாச்சு. இந்த புளியோட திப்பிலாம் இல்லாமல் இருக்கணும். ஒரு சிலர் கையிலேயே கூட வடிகட்டுவாங்க, எப்படி வேணாலும் பண்ண. நான் இப்போ உப்பு செக் பண்ணேன், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், வேகணும்ல காயெல்லாம். இதை மூடிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் காயெல்லாம் வெந்தோன்னா நெத்திலி போட்டுட்டு இறக்க வேண்டியது. கத்திரிக்காய் வெந்திருக்கு, முருங்கைக்காவும் வெந்திருக்கு, உருளைக்கிழங்கும் கட் ஆகுது, வெந்துருச்சு. ஸோ இந்த டைம் நம்ம வந்துட்டு நெத்திலி நெத்திலி பார்த்திங்கன்னா நான் கடையில் அந்த அம்மா அந்த தலையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கொடுத்தாங்கன்னா வீட்டுக்கு வந்து உள்ளே இருக்க அந்த வேஸ்ட் இதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு இந்த வால் மட்டும் சிசரில் கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம நெத்திலியை போட்டு தெரியுதுங்களா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு. நெத்திலி போட்டுட்டு கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுன்னா போதும். நல்லா கலக்கிட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி மண் சட்டின்றதுனால நிறுத்தினதுக்கப்புறமும் கொஞ்சம் பாயில் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நிறுத்திட்டோம்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம். நாங்கள் இந்த அளவுக்கு தான் எங்களுக்கு. ஸோ நான் நிறுத்திடுறேன் இப்போ. Thank you friends, thank you for வாட்சிங்.
குழம்பு ரெடி ஆகிடுச்சு, சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Have a nice day. Bye.